எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த பங்குனி மாதம் எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுதுங்கிறத இந்த பதிவின் மூலமா தெரிஞ்சுக்கலாம். பொதுவாகவே மிதுன ராசிக்காரங்க எதையுமே ரசிச்சு சுவைச்சு சாப்பிட்றதுல கெட்டிக்காரங்க. உங்களுடைய எண்ணங்களும் அப்படிதான் இருக்கும். உங்களுடைய எண்ணத்தை சுவையா தொகுத்து சொல்றப்ப மிதுன ராசி நேயர்கள் பெரும்பாலும் அழகான கவர்ச்சிகரமான தோற்றங்களை உடையவங்களா இருப்பாங்க. வாயு ராசியை சேர்ந்தவங்க. புதனுக்கு சொந்த வீடு தான் உங்களுக்கு இந்த வீடு. அதே மாதிரி மிருகசீரத்தோட மூன்று நான்கு பாதங்களும், திருவாதிரை நான்கு பாதங்களும், புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்களும் இந்த ராசியை சேர்ந்தவங்களா இருப்பாங்க. இந்த ராசியில பிறந்தவங்க சிந்தனை பிரியர்களா இருப்பாங்க. இவங்க எளிதில ஒரு தீர்மானத்துக்கு கொண்டு வந்துடலாம். இந்த ராசிக்காரங்க எப்போதுமோ எந்த விஷயம் செஞ்சாலும் அதுல இரண்டு வித ஆதாயங்களை எதிர்பார்க்கக்கூடியவங்க. சிந்தனை செய்யற பழக்கம் இருக்கிறதால எதையுமே தீர்க்கமா ஆலோசிக்க கூடியவங்க. அடிக்கடி மாற்றத்தையும் புது பழக்கத்தை விரும்பினாலும் ரொம்ப நம்பிக்கை உடையவங்க. எந்த வேலையை ஏற்றாலும் இதுல அலாதி பிரியத்தோட செஞ்சு முடிக்க கூடியவங்க. அதே மாதிரி ஓரளவு பிடிவாத குணமும் கொண்டிருக்கக்கூடியவங்க. இவங்க எந்த ஒரு செயல் செஞ்சாலும் அதுல பிரகாசிக்கக்கூடிய ஆற்றல் கொண்டவங்களா இருப்பாங்க. சொத்தா இருந்தாலும் சரி, செல்வமா இருந்தாலும் சரி, இந்த ராசிக்காரங்க எளிதில் சேர்த்து விடக்கூடிய ஆற்றல் கொண்டவங்க. இப்படிப்பட்ட மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த பங்குனி மாதம் எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுதுங்கிறத பாக்குறதுக்கு முன்னாடி, பொதுவாகவே இன்னைக்கு இருக்கிற காலகட்டங்கள்ல நம்ம வாழ்க்கையில ஏற்படக்கூடிய ஒவ்வொரு நிகழ்வுக்குமே ஜோதிட ரீதியா நாம முன்கூட்டியே தெரிந்து கொள்றது மூலமா அந்த விஷயங்கள்ல சிறப்பா செயலாற்ற முடியும். அந்த வகையில வாராகியம்மன் ஜோதிட நிலையத்துல பல்வேறு பிரச்சனைகளுக்கும் தீர்வு காணப்படுது. கணவன் மனைவி பிரச்சனை, காதலர்களா இருக்கிறவங்களுக்கு இடையே பிரச்சனை, மாமியார் மருமகள் சண்டை, ஜனவசியம் செய்யறது, பிரிஞ்சிருக்கக்கூடிய காதலர்களை கூட ஒன்று சேர்த்து வைக்கிறது, மேலும் தொழில் விருத்தி அடைய செய்யறது, பணவரவை உண்டாக்க செய்யறது, செவ்வாய் தோஷம், மேலும் பல பரிகாரங்களை இந்த வாராகியம்மன் ஜோதிட நிலையத்துல செஞ்சு தரப்படுது. இந்தியாவிலே சிறந்த ஜோதிடரா சொல்லப்படுற பவன் நம்பூதிரி அவர்களை தொலைபேசி மூலியமாவும் தொடர்பு கொண்டு உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த பங்குனி மாதம் சூரியனோட சஞ்சாரத்தால பங்குனி மாதத்துல மன அழுத்தத்துல இருந்து விடுபட வாய்ப்பு இருக்குது. இந்த மாசத்துல உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய பாதகமான சூழ்நிலையில இருந்து விடுபட போறீங்க. நீண்ட நாட்களா இருந்து வந்த பிரச்சனையும் இப்போ குறையும். வெளியூர் வெளிநாட்டுல வேலை, கல்விக்காக முயற்சி செய்யறவங்களுக்கு வெற்றியும், வெளிநாட்டு குடியுரிமை மாதிரி முயற்சி செய்யறவங்களுக்கு வெற்றியும் கிடைக்க போகுது. அதே மாதிரி அரசு அதிகாரிகளோட முழு ஆதரவும் கிடைக்குங்கிறதால அரசு தொடர்பான வேலைகளும் நிறைவேறும். வேலை சம்பந்தமா நீங்க எடுக்கக்கூடிய எந்த முடிவுமே பாராட்டுக்குரியதா இந்த மாதங்கள்ல அமைய போகுது. மேலும் மிதுனராசி அன்பர்களுக்கு நட்சத்திர பலன்கள் பார்க்கிறப்ப மிருக சீரிசம் மூன்று நான்கு பாதங்களை உடையவங்களுக்கு வாழ்க்கையில தொடர்ந்து முன்னேற்றம் அடைஞ்சு வரக்கூடிய உங்களுக்கு இந்த மாசமும் யோகமான மாசம்னு சொல்லலாம். பாகிஸ்தானத்துல சந்திரிக்கக்கூடிய சனி பகவானால உங்க ராசிக்கு மூன்று ஆறு பதினோராம் இடங்களை பார்க்கறதால எதிர்பார்ப்பு எல்லாமே நிறைவேறும். வியாபாரத்துல இருந்து வந்த தடைகளும் அகலும். தொழிலை விருத்தி அடைய செய்வீங்க. எதிர்ப்புகளும் விலகும். ஆரோக்கியத்துல இருந்து வந்த சங்கடங்களும் நீங்கும். வழக்கு விவகாரங்கள்ல உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை தான் காணப்படுது. அதே மாதிரி துணிச்சலோடையும் தைரியமும் உங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய மாதம். குரு பகவானோட சஞ்சாரத்தால பார்வையும் உங்க லாபத்தை வழங்கிட இருக்கிறதால வருமானத்துல ஏற்பட்ட தடைகளும் விலகும். முயற்சிகள் எல்லாமே வெற்றியா மாறப்போகுது. நட்புகளால வாழ்க்கை துணையாலையும் எல்லார் வகையிலும் உங்களுக்கு ஆதாயம் அடையக்கூடிய வாய்ப்பு பிரகாசமா இருக்குது. அதே நேரத்துல நான்காம் இட கேதுவால அலைச்சலும் கொஞ்சம் அதிகரிக்கத்தான் இருக்கும். எந்த நிலை ஏற்பட்டாலும் சோர்வடையாம தொடர்ந்து முயற்சி செஞ்சுட்டு வாங்க, உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். புதிய சொத்து வாங்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே நிறைவேறக்கூடிய வகையில தான் இந்த மாதம் அமைய போகுது. அதே மாதிரி மத்தவங்களால சாதிக்க முடியாத செயலை கூட நீங்க சாதிச்சு முடிப்பீங்க. அதே மாதிரி அரசியல்வாதிகளா இருக்கிறவங்களுக்கு உங்களுடைய செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டம். உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு இதுவரை சந்திச்சு வந்த சங்கடங்கள் விலகும். பணியாளர்களுக்கு மதிப்பு அதிகரிக்க போகுது. பெண்களா இருக்கிறவங்களுக்கு உங்களுடைய விருப்பங்களும் நிறைவேறும். திருமண வயசுக்காரங்களுக்கு வரன் வந்து அமையும். குழந்தை பாக்கியத்துக்காக ஏங்கிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு அந்த ஏக்கமும் தீரும். ஒரு சிலருக்கு புதிய வேலை அமையும். விவசாயிகளா இருக்கிறவங்களுக்கு விளைச்சல் அமோகமா மாறப்போகுது. வருமானமும் அதிகரிக்க போகுது. மாணவர்களா இருக்கிறவங்க படிப்புல கூடுதல் கவனம் செலுத்திட்டு படிச்சுட்டு வாங்க. எல்லா வகையிலும் நல்லதா அமையும். மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறக்க விநாயகருக்கு அருகம்புல் மாலை சாத்தி வழிபட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய அல்லல்கள் எல்லாமே தீரும். திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு புத்திகாரகன் சொல்லக்கூடிய புதனும் யோகக்காரனோட ராகுவோட அம்சத்துலதான் நீங்க பிறந்திருக்கிறீங்க. உங்களுக்கு இந்த மாசம் அதிர்ஷ்டமான மாசமா இருக்க போகுது. லாபஸ்தானத்துல சந்திரிக்கக்கூடிய குருவால ராசிக்குள்ள உங்களுடைய நட்சத்திரநாதன் போறதாலையும் தொழில இருந்து வந்த சங்கடங்கள் விலக ஆரம்பிக்கும். புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே வெற்றியா மாறப்போகுது. அதே மாதிரி வெளிநாட்டு தொடர்புகள் ஆதாயத்தை ஏற்படுத்தி தரும். ஏற்றுமதி இறக்குமதி வியாபாரத்துல கூடுதல் லாபம் உண்டாகும். வெளிநாட்டுல செய்ய முயற்சிக்கிறவங்களுக்கு இப்போ அதற்குண்டான அனுமதியும் கிடைக்க போகுது. பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய ராஜகிரகம்னு சொல்லக்கூடிய சூரியன் சஞ்சாரமும் உங்களுடைய பாதையில இருக்கிறதால புதிய தொழில் தொடங்க மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறும். அதே மாதிரி எதிர்பார்த்த அனுமதியும் கிடைக்கும். அரசியல்வாதிகளா இருக்கிறவங்களுக்கு செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டம். உங்களுடைய புத்திசாலித்தனம் வெளிப்படக்கூடிய மாதமா தான் இந்த மாதம் அமைய போகுது. முதலீட்டுல ஆதாயமும் அதிகரிக்கும். அரசு ஊழியர்களா இருக்கிறவங்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு இது எல்லாமே ஏற்படும். மேலதிகாரிகளோட ஆதரவு உண்டாகும். பணியாளர்களோட நிலைமையும் உயரும். பெண்களா இருக்கிறவங்களுக்கு இந்த மாசம் யோகமான மாசமா இருக்குது. எதிர்பார்ப்பு நிறைவேறக்கூடிய மாதமாவும் இருக்குது. அதே மாதிரி உத்தியோகத்துல இருந்த பிரச்சனைகளும் விலகும். குடும்பத்துல உங்களுக்கு மதிப்பு மரியாதையும் அதிகரிக்க போகுது. திருமணம், குழந்தை மாதிரி எதிர்பார்ப்புகள் நிறைவேறக்கூடிய மாதமாவும் இருக்குது. பிள்ளைகளால உங்களுக்கு நன்மை உண்டாகும். குலதெய்வ அருள் உங்களுக்கு பரிபூர்ணமா கிடைக்க போகுது. விவசாயிகளா இருக்கிறவங்க எதிர்பார்ப்பு நிறைவேறக்கூடிய மாதம். கலைஞர்களா இருக்கிறவங்களுக்கும் புதிய ஒப்பந்தம் வந்து சேரும். மாணவர்களா இருக்கிறவங்க படிப்புல அக்கறை அதிகரிக்கும். துர்க்கைய மேலும் நீங்க வழிபட்டு வாங்க.
உங்களுடைய விருப்பங்கள் அனைத்துமே நிறைவேறும். புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதங்களை உடையவங்களுக்கு அறிவுக்காரகன் சொல்லக்கூடிய குருவும் கல்விக்காரகனோட புதனோட அம்சத்துலதான் நீங்க பிறந்திருக்கிறீங்க. உங்களுக்கு இந்த மாதம் முழுவதுமே உங்களுடைய நட்சத்திரநாதன் குரு பகவானே யோக பலனை வழங்க இருக்கிறார். குரு பார்க்க கோடி புண்ணியம்னு சொல்லுவாங்க. அவர் பார்க்கக்கூடிய மூன்று ஐந்து ஏழாம் இடங்கள் எல்லாமே உங்களுக்கு யோகத்தை வழங்க இருக்குது. அதுக்கு மேல அவங்க சஞ்சரிக்கக்கூடிய லாபஸ்தானமும் உங்களுக்கு வரவை அதிகரிக்க செய்யும். இதுவரையில இருந்து வந்த சங்கடங்கள் எல்லாமே ஒவ்வொன்னா உங்களை விட்டு இனி விலக ஆரம்பிக்கும். முயற்சிகள் எல்லாமே வெற்றியா மாறும். வாழ்க்கை துணையால அனுகூலம் உண்டாகக்கூடிய மாதமாதான் இந்த மாதம் அமைய போகுது. அது மட்டும் இல்லாம உங்களுடைய அறிவாற்றல் வெளிப்படும். புதிய இடம் வாங்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே நிறைவேறும். புதிய தொழில் தொடங்குவீங்க. செய்யற தொழிலை விரிவு செய்ய போறீங்க. அரசு ஊழியர்களா இருக்கிறவங்களுக்கு உங்களுடைய எதிர்பார்ப்பு எல்லாமே நிறைவேறும். பணிபுரியிற இடத்துல உங்களுக்கு செல்வாக்கும் உயரும். உங்களுடைய ஆலோசனைக்கு மதிப்பும் கிடைக்கும். வேலை வாய்ப்புக்காக எதிர்பார்த்து காத்திருந்தவங்களுக்கு அந்த நல்ல தகவலும் வந்து சேரும். குடும்பம், தொழில், உத்தியோகத்துல இருந்து வந்த நெருக்கடிகளும் விலகும். மனசுல நிம்மதியை ஏற்படும். வெளிநாட்டு முயற்சிகள் யோகத்தை உண்டாக்கி தரும். பெண்களா இருக்கிறவங்களுக்கு வாழ்க்கையில இந்த மாசம் அதிர்ஷ்டமான மாசம்னே சொல்லலாம். பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும். சுய தொழில் செய்யறவங்களுக்கு வருமானமும் அதிகரிக்கும். குடும்பத்துல இருந்து வந்த சங்கடங்களும் மறையும். திருமண வயசுக்காரங்களுக்கு வரன் தேடி வரப்போகுது. முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு வெற்றியா அமையக்கூடிய வாய்ப்பு. கலைஞர்களா இருக்கிறவங்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள்ல கையெழுத்திட போறீங்க. அரசியல்வாதிகளா இருக்கிறவங்களுக்கு நீங்க எதிர்பார்த்தபடி எல்லாமே நிறைவேறக்கூடிய வகையில இருக்குது. மாணவர்களா இருக்கிறவங்க ஆசிரியர்களோட ஆலோசனை கேட்டு அதுக்கு தகுந்த மாதிரி செயல்பட பாருங்க. தேர்வுல அதிக மதிப்பெண் உங்களால பெற முடியும். மேலும் தட்சிணாமூர்த்திக்கு முல்லைப்பூ சாத்தி வழிபட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை ஒளி வீச தொடங்கும். மேலும் சூரியன் தொழில் ஸ்தானத்துல இருக்கிறதால உத்தியோக மாற்றம் தொடர்பான சிந்தனை உங்களுக்கு அதிகரிக்கும். உறவினர்கள் வழியில புரிதல் உண்டாகும். மின்சார சார்ந்த துறைகள்ல கவனமா இருக்க பாருங்க. புதிய தொழில்நுட்ப விஷயங்கள்ல செயல்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் கிடைக்க போகுது. செவ்வாய் ராசியிலேயே இருக்கிறதால ஆடம்பர சிந்தனையை குறைச்சிக்கிறது தான் நல்லது. சமூக பணியில இருக்கிறவங்களுக்கு மாற்றமான சூழ்நிலை உண்டாகும். செவ்வாய் ராசியிலேயே இருக்கிறதால ஆடம்பர சிந்தனையை குறைச்சிக்கிறது தான் நல்லது. சமூக பணியில ஈடுபட்டிருக்கிறவங்களுக்கு மாற்றங்கள் உண்டாகக்கூடிய மாதம். அதே மாதிரி எதிர்பார்த்த சில உதவிகளும் உங்களுக்கு சாதகமா அமையும். புதன் தொழில் சார்ந்த இருக்கிறதால பழைய நினைவுகள் மூலமா செயல்பாடுகளை ஒருவித தாமதம் உண்டாகலாம். வாகன பயணங்கள்ல விவேகமா இருக்கிறது தான் அவசியம். அதே மாதிரி பங்குனி பதினைந்தாம் தேதியில இருந்து புதன் லாபஸ்தானத்துல இருக்கிறதால தோற்ற பொலிவுல மாற்றம் ஏற்படும். முதலீடுகளை மேம்படுத்துறதுக்குண்டான சிந்தனையை அதிகரிக்கும். மாணவர்களா இருக்கிறவங்களுக்கு கற்றல் திறன்ல மாற்றங்கள் ஏற்படலாம். சுக்கிரன் லாபஸ்தானத்துல இருக்கிறதால சிந்தனை போன போக்குல மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால நீங்க சிந்திக்கிற சிந்தனைகளை நல்ல விதங்களா சிந்திக்க பாருங்க. மாணவர்களா இருக்கிறவங்களுக்கு உயர்கல்வியில சாதகமான சூழ்நிலை ஏற்பட போகுது. கலை சார்ந்த துறையில இருக்கிறவங்களுக்கு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய மாதம். அதே மாதிரி பங்குனி இருபத்தி நாலாம் தேதியில இருந்து சுக்கிரன் போகஸ்தானத்துல இருக்கிறதால விரும்பிய பொருட்களை வாங்க வைப்பார். ரகசியமான செயல்பாடுகள்ல சிந்தித்து செயல்பட பாருங்க. குரு தொழில் ஸ்தானத்துல இருக்கிறதால வியாபார நிமித்தமா முயற்சிகள் அதிகரிக்க போகுது. பலதரப்பட்ட சிந்தனைகள் மூலமா குழப்பங்கள் உண்டாகலாம். சனி அஷ்டமஸ்தானத்துல இருக்கிறதால விதண்டாவாத சிந்தனையை குறைச்சிக்க பாருங்க. மனசுல சேமிக்கிறத பத்தின சிந்தனை மேம்படக்கூடிய வகையில இருக்குது. பங்குனி பதினைந்தாம் தேதியில இருந்து சனி பாகிஸ்தானத்துல இருக்கிறதால எதிர்பாராத சில வரவு உண்டாகலாம். சீருடை சார்ந்த பணிகளை இருக்கிறவங்களுக்கு மகிழ்ச்சியான சூழ்நிலை அமையப்போகுது. மேலும் நீங்க முருகப்பெருமான வழிபட்டு வாங்க, உங்களுடைய வாழ்க்கை சிறக்கும். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த பங்குனி மாதம் எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுதுங்கிறத இந்த பதிவின் மூலமா பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.